Ashok Kumar Ashmitha.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் Ashmitha. மகாபாரதத்தில் ஸ்ரீ கிருஷ்ணனுக்கு Gandhari வழங்கிய சாபம் உங்கள் கண்ணெதிரே. ஸ்ரீ கிருஷ்ணனின் சக்தியையும் அவனது லீலையையும் நன்கறிவேன், ஒப்புக்கொள்கிறேன். அன்று சூதாட்ட மண்டபத்தில் திரௌபதியின் மானம் காத்தது வாசுதேவன். ஆனால் அனைத்து சக்திகளையும் பெற்றிருந்தும் ஏன் இந்த யுத்தத்திற்கு அனுமதி வழங்கினார்? எத்தனையோ சூழ்ச்சிகளும் எண்ணற்ற கபட நாடகங்களும் எல்லையற்ற அநீதிகளும் ஏன் நடக்க அனுமதித்தார்? தேவகிநந்தன் கிருஷ்ணனே, நான் கூறும் வார்த்தைகளை கேட்பாயாக. ஒரு தாயின் இருதயத்தில் இருந்து வெளியிடும் குமுறலை கேள். பல பிள்ளைகளை ஈன்றவளின் துர்க்க தாண்டவத்தை பார். நான் மகா யோகினி திருதராஷ்டிரரின் பத்தினி. நான் பெரும் அபாக்கியவதி, குருவின் ராஜமாதா. இன்று நான் உனக்கு சாபம் வழங்குகிறேன். எவ்வாறு இன்று என் வம்சமானது அடியோடு அழிந்ததோ அவ்வாறே உன் யாதவ குலத்தின் பெரும் அழிவானது இது உன் கண்ணுக்கெதிரே நடக்கும். வாசுதேவா, வன விலங்குகளுக்கிணையாக யாதவ குல வீரர்கள் ஒருவர் மற்றவருடைய உதிரம் பருகுவர். அதில் தப்பி பிழைத்த பாலகர்கள் நிரந்தரமாய் கண்ணீர் வடிப்பர். அன்று அவர்களுக்கு ஆறுதல் கூறி கண்ணீர் துடைக்க ஒருவரும் இருக்க மாட்டார்கள். எவ்வாறு இன்று இந்நகரம் இருள் சூழ்ந்துள்ளதோ அவ்வாறே உன் நகரமும் சமுத்திரத்தில் மூழ்கும். அதோடு நீ ஒரு கொடும் வனத்தில் அஸ்திரம் ஏதுமின்றி ஒரு விலங்கை போல் அலைந்து திரியும் வேளையில் வனத்தில் வாழும் ஒரு வேடனால் வதைக்கப்படுவாய். வாசுதேவா, வாழ்வில் தன் புத்திரர்களை இழந்த தாயின் சாபம் இதுவரை பொய்த்தது கிடையாது.
நன்றி.
நன்றி.